Tamil பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது காரணி மண்டபம் அருகில் அமைஞ்சிருக்குங்க. காரணி மண்டபம் நம்ம செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமன்றத்துலேருந்து உத்திரமேரூர் மானாமதி வந்தவாசி வரக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் நமக்கு வந்து இந்த காரணி மண்டபம் கூட்டு ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது வந்து ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு இல்லை ஒரு கம்பெனி அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமாக அமையுங்க. இது கிராமத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து அடி வருங்க. ஃப்ரண்டேஜ் வந்து இரநூத்தி பத்து அடி வரும். இது கிராமத்துக்கு செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேல தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. உங்களுக்கு வந்து இடம் வந்து சுத்தமாக அளந்து கல் போட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபென்சிங்லாம் போட்டு பக்காவாக நீட்டாக வச்சுருக்காங்க. இடம் வந்து தரமான சைட்டுங்க. ஐந்து ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. இரநூத்தி பத்து அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு பவுண்ட்ரி வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை பேசுகிறேன்னா தாராளமாக ஓனரோட பேசிக்கலாங்க. இது ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கர் பத்து சென்ட்டு, ஒரு சென்டின் விலை எண்பதாயிரங்க. ஏக்கர் வந்து உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா வருங்க. கிராமத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. இரநூத்தி பத்து அடி ஃப்ரண்டேஜுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு, ஐந்து ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. ஐந்து ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. இரநூத்தி அடி இரநூத்தி பத்து அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்கள் பேசுனா தாராளமாக நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.